ரெண்டு பொண்டாட்டி இருந்தும் சன்னியாசம் போக போகிற கோபி பாக்யா ராதிகா சேர்ந்து கொடுத்த பதிலடி. இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் Bakkiyalakshmi சீரியலில் பாக்யா கிட்ட மனசு விட்டு பேசி எப்படியாச்சும் திரும்ப பாக்யா கிட்ட ஒட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆசை வந்துருச்சு. அதனால் பாக்யா போகிற இடத்துக்கு எல்லாமே பின்னாடியே கோபியுமே போகிறாரு. கிடைக்கிற கேப்பில் எல்லாமே பாக்யா கிட்ட பேசி சைட் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பாக்யா வந்துட்டு வாக்கிங் போகும்போது கோபி உன்னை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்காம நான் அவசரப்பட்டு உன்னை விட்டு போயிட்டேன், உன்கிட்ட இவ்வளோ திறமையும் அறிவும் இருக்கிறது தெரிஞ்சிருந்தா நான் உன்னை உன்னை விட்டு போயிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை ராதிகா கேட்டதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு இனிமேலும் நாம இந்த வீட்டில் இருந்தால் அது சரியாக இருக்காது, நாம இந்த வீட்டை காலி பண்ணி வேற வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி மயு முன்னாடி ராதிகா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகாவோட அம்மா, நாம ஏன் காலி பண்ணணும், மயு எப்படி அவ டேடி இல்லாமல் எப்படி இருப்பா, கோபி திரும்ப வந்துடுவாரு அப்படிங்கிற மாதிரி ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. அதோட மயுவை கோபிக்கு கால் பண்ணி பேசவும் சொல்கிறாங்க. உடனே ராதிகா அப்படி ஒன்றும் கோபி வர தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி மயு கால் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தடுத்துடுறாங்க. அடுத்ததா ஈஸ்வரி பாக்கியா சமைச்ச சாப்பாடை தட்டில் வச்சுக்கிட்டு நான் ரூமுக்குள்ளே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாப்பாட்டு தட்டை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. உள்ளே போனதும் பாக்கியா உனக்கும் சேர்த்து தான் சமைச்சிருக்கா, இந்தா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லி கோபியை சாப்பிட வச்சிடுறாங்க. இதை பார்த்த செல்வி பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா இதுக்கு எதுவுமே பண்ண முடியாததுனால அமைதியாயிடுறாங்க. அந்த நேரத்தில் ராதிகா கோபியை பார்த்து பேசுறதுக்காக வீட்டுக்குள்ளே வராங்க. ஆனால் ராதிகாவை பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா ஈஸ்வரியை கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லிட்டு ராதிகாவை நீங்கள் போய் கோபியை பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி பேசும்போது கூட கோபி பாக்கியா பற்றி தான் பேசி ராதிகாவோட மனசை கஷ்டப்படுத்துறாரு. உடனே ராதிகா இனிமே இந்த ஆள் நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கோபியை விட்டு விலகிடலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவு எடுத்துடுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்து பாக்கியாவை கோபி ஓரக்கண்ணால சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்து செல்வி பாக்கியா கிட்ட சொல்றாங்க. உடனே இதுக்கு முடிவு கட்டுற விதமா கோபியை கூப்பிட்டு, பாக்கியா இப்போ உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, நீங்க ஜாலியா இருந்துடலான்னு நினைக்கிறீங்களா? எப்போ இங்கிருந்து கிளம்புவீங்க? நீங்களா போகலை அப்படின்னா நான் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வரும், பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோபியோட ஆசைக்கு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டாங்க. ரெண்டு பெண்களினுடைய வாழ்க்கையுமே பாழாக்குன கோபி கடைசியில ஒரு பொண்டாட்டி கூட இல்லாம சன்னியாசியா நடுத்தருவில் வந்து நிற்க போறாரு. இதுதான் பாக்யா அண்ட் ராதிகா சேர்ந்து கோபிக்கு கொடுக்க போற தண்டனையா இருக்க போகுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த Bakkiyalakshmi சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த Bakkiyalakshmi சீரியலுடைய கதைக்களம் எப்படி போய்கிட்டு இருக்குது அண்ட் கோபியினுடைய ரீசன்ட் ஆக்டிவிட்டீஸ் எப்படி போகுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக கோபி வந்துட்டு மறுபடியும் மனசு மாறி பாக்கியாவை கூட சேரணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சாலும் கண்டிப்பாக அது ராதிகாவுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய துரோகமாக தான் இருக்கும். Because ராதிகாவுடைய லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கோபியை கூட தான் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் இவர் பா பாக்கியாவோட சேர்றது ஒன்றும் தப்பு கிடையாது, நம்ம ஒய்ஃப் தானே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு முடிவெடுக்கலாம். பட் அது ராதிகாவுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய துரோகமாக தான் இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக பாக்கியா வந்துட்டு இடம் கொடுக்கவே மாட்டாங்க.
அண்ட் ராதிகாவும் பாக்யாவை திருமணி நினச்சதுக்கு அப்புறமா நீ எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கோபியை விட்டு முடி பிரியிற ஒரு முடிவெடுக்கிறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கோபி பார்த்தீங்கன்னா கடைசியில் பாக்யாவும் இல்லாமல் ராதிகாவும் இல்லாமல் தனிமரமாக தான் நிற்க போகிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.